வணக்கம் ஐயா. இது திருவாளர் அமிர்தகுமரன் வந்து சிவகாசியில் வந்து இயற்கை உணவு நடத்திட்டு இருக்காரு. இயற்கை மருத்துவராகவும் இருப்பார் எதிர்காலத்தில். அதே மாதிரி நீர் மருத்துவராகவும் வரணும். நீர் மருத்துவத்தை வந்து சிவகாசி மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும். இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஒரு தோராயமாக அவருக்கு வகுப்பு நடத்தியாச்சு. இப்போ ஓரளவுக்கு அவர் புரிஞ்சிருக்காரு. இப்போ என்ன புரிஞ்சிருக்காருங்கிறதை உலக மக்களுக்கு அவர் சொல்கிறாரு. இவர் அதாவது மனதுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கேள்வி இருக்குது. நான் சொன்னேன், அது அடிப்படையான சில கேள்விகள் சொல்லியிருக்கேன். மரணத்தை பற்றி பேசியாச்சு. அதுபோக இன்னும் ஒரு நாற்பத்தி ஏழு பாடத்தை வந்து அவரை தொடர்ந்து கேள்வி கேட்டு, அவர் அந்த ஆறு மாதம் தொடர்ந்து கேள்வி கேட்டு உரிமை உரிமை உண்டு. அவர் தொடர்ந்து கேள்வி கேட்டு என்னிடம் நேரடியாக கேட்கலாம், அல்லது வந்து வாட்ஸ்அப்லையும் கேட்கலாம், எப்படி கேட்டாலும் கேட்கலாம். ஆறு மாதத்துக்கு நான் கட்டணம் கட்டிட்டார். இன்னும் எப்பவுமே அவர் கட்டணம் கிடையாது. அவர் நினச்சாருன்னா எங்கிட்ட எப்போ வேணால் வரலாம். என்னுடைய பயிற்சி மையத்துக்கு அவர் வரலாம். சரி, இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். அந்த ஆறு மாதத்துக்கு என்ன செய்ய போகிறாருங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க?
காலைல எழுந்திச்சி தண்ணி குடிப்பேன் பத்து மணி வரைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு விட்டு ஐம்பது எம்எல் தண்ணி கேப் விட்டு.
ஓரளவுக்கு எவ்வளோ தண்ணி இருக்கலாம்? ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி இருக்கலாம். வயிற்றில் எப்பவுமே குறையாமல் பார்த்துக்கணும்.
சரிங்க.
பத்து மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துறீங்க. அப்போ சிறுநீர் எப்படி போகும்?
மஞ்சளாக போகும். அந்த கழிவுலாம் வெளியேறனால மஞ்சளாக போகும்னு சொன்னீங்க.
மஞ்சளாக போகும். மஞ்சளாக போகிறது உணர முடியும்.
ஆமாம்.
அப்போ அந்த நேரத்தில் அந்த பத்து மணிக்கு என்ன சாப்பிட சொல்லியிருக்கேன் உங்களை?
பேரிச்சம்பழம் ஒரு பத்து பேரிச்சம்பழம்,
பத்து பேரிச்சம்பழம், சில திராட்சை, சில நிலக்கடலை, கொஞ்சம் பொரி அவல், கொஞ்சம் காரம், இதெல்லாம் காரம்லாம் சேர்த்து சாப்பிட சொல்லியிருக்கேன்.
நிலக்கடலை, பொரி, அவல், காரம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கணும்.
அது எத்தனை மணிக்கு சாப்பிட சொன்னேன்?
பத்து மணிக்கு.
சரி, நல்லது. அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாக்கில் இருக்கிற மஞ்சளை கரைச்சிட்டு கீழே இறக்கிட்டு போயிடும்.
மண்
அது ஒரு குடலை சுத்தம் பண்ணுற மாதிரி தான். சரி, பத்துலேருந்து அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஒரு மணி வரைக்கும் தண்ணி நீர் பயிற்சி மருந்தாக இருந்தணும்.
தண்ணீரே மருந்தாக அருந்துறீங்க. அந்த ஒரு மணிக்கு என்ன பண்ணுவீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். ஒரு மணிக்கு வந்து கீரை கீரை சோறு கொஞ்சம் ஒரு ஒரு கை காய் சோறு காய் சோறு ரெண்டு.
ம், கீரை சோறு அல்லது காய் சோறு. கீரை சோறு அல்லது காய் சோறு. ஒரு ரெண்டு கட்டி சோறு வச்சுக்கிட்டு அந்த அளவு கீரை வச்சு பண்ணிக்கலாம், அல்லது காய் வச்சுக்கலாம்.
ம் ம் சரிங்க.
அப்போ துணை உணவாக ஒரு ரெண்டு அப்பளமும் ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கிறீங்க.
அப்பளம், ஊறுகாய்.
சரி, அப்புறம் ஒரு மணிக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஒரு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் மருந்தாக
ஆறு மணிக்கு நல்லது. ஆறு மணி ஆறு மணி அது சில பேருக்கு ஏழு மணி, எப்படி இருந்தாலும் சாயங்காலத்துக்குள்ளே பண்ணிடுறது நல்லது.
ஏழு மணி. சரிங்க.
அப்போ என்ன பண்ணுவீங்க?
நீர் அருந்திக்கிட்டு கீரைகள் அதிகமாக எடுக்கணும்.
ஆ ஆ கீரை அல்லது காய்கறிகளை வச்சு ஒரு சப்பாத்தி வைத்துக்கொள்ளலாம்.
காய்கறி, சப்பாத்தி,
சப்பாத்தி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
சப்பாத்தி இல்லைன்னா அவல், இல்லை சாப்பாடு கொஞ்சம் சோறு, கொஞ்சம் கொஞ்சம்
அவல் வச்சு. அவல் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் சாப்பாடு. சாப்பாடு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ரொட்டி துண்டு.
ரொட்டி துண்டு, ரஸ்க்கு அந்த மாதிரி.
ரொட்டி துண்டு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ரஸ்க்கு. இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
சரிங்க.
சரி, இப்படி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமாங்க. ஆ
ஒரு மூணு நாளைக்கு இப்படி பண்ணுறீங்க. அப்புறம் படிப்படியாக என்ன பண்ணுறீங்க? பத்து மணி என்ன பண்ணுவீங்க? தள்ளி போடுவீங்க.
பத்து மணி, ஆ பதினோரு மணி ஆக்கணும். அதை தள்ளி போடணும்.
அப்படி அப்படியே தள்ளிட்டே போகிறீங்க. ஒரு பத்து நாளைக்குள்ள என்ன பண்ணிடுவீங்க?
சரிங்க. பத்து நாளைக்குள்ளே ஒரே உணவாக, ஒரு உணவாக நாலு மாலை மட்டும்.
மாலையில் சரி, அப்போ ஒரு ஒரு வேளை உணவாக வந்து ஒன் மீல், ஒரு வேளை உணவாக வந்துடுறீங்க.
சரிங்க. ஆ
அப்படின்னா ஒரு வேளை உணவுக்கு நீங்கள் வர்றீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே பழைய விட இந்த நீரை மருந்தாக அருந்தித்தான் எங்கே போகணும்?
ம் ஒரு உணவுக்கு போகணும்.
அதாவது பத்து மணிக்கு சாப்பிட்டாலும் இடைவெளியில் நீரை மருந்தாக அருந்திருக்கணும்.
சாயந்தரம் வரைக்கும். ம்
பத்து மணிலேருந்து ஒரு மணிக்கு போனாலும் நீரை மருந்தாக அருந்திருக்கணும். பத்து அந்த ஒரு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு போனாலும் இடையில நீரை மருந்தாக அருந்திருக்கணும்.
ஒரு மணிலேருந்து ஆறு ஏழு மணி வரைக்கும்.
இப்போ நீரை மருந்தாக அருந்தித்தான் நீங்கள் நேரத்தை நீட்டிக்கணும், உணவு பழக்கத்தை தள்ளி போடணும்.
ம் சரிங்க.
இது மாறவே கூடாது.
இது ரெகுலராக பகலில் ஃபுல்லாக நீர் மருந்து அருந்தணும், கேப் விட்டு விட்டு.
ஆமாம், எப்போவுமே அரை லிட்டர் பாட்டில் அல்லது ஒரு லிட்டர் பாட்டில் இப்படி வச்சுக்கணும்.
ம் சரி.
இந்த மாதிரி
ஒரு நாளைக்கு ஒரு கணக்கு பண்ணி ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல்.
ஒரு ஒரு லிட்ரு ஒரு லிட்டரு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு லிட்ரு தண்ணியாவது உங்களுக்கு தேவைப்படலாம்.
சரிங்க. ஒரு லிட்ரு. ம் போதும்.
சரியா?
அவ்வளோதானேய்யா? ஆ சரி.
ரைட், இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்படியே செஞ்சோம்னா ஒரு கட்டத்தில் உங்கள் உடல் எடை என்ன ஆகும்? குறைவது.
ஒரு ஸ்டேட்டு வந்து நின்றும்.
அப்போ உடலில் எந்த வகையான நோயும் இருக்காது.
இல்லை, அந்த கழிவெல்லாம் வெளியேறிடுச்சு.
அப்போ கழிவு வெளியாயிடுச்சு, சிறுநீர் வந்து வருவது குறைஞ்சிரும், மலத்தின் கழிவும் போயிடும்.
ம் சரிங்க. குறைஞ்சிரும். ம்
அப்போ உங்கள் உடல் பரிசுத்தமாகிவிட்டது என்று பொருள், தூய்மையான உடல் என்று பொருள், உள் சுத்தம் பண்ணுற உடலும் பெறும்.
சரிங்க. ம்
பிரணவ தேகம், காற்று நிறைந்த தேகம், நோய் எதிர்க்கின்ற தேகம், நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கிற தேகம், ஆக்சிஜன் நிறைந்த தேகம், கிருமிகளை எதிர்க்கின்ற ஆக்சிஜன் சூழலில் எந்த கிருமிகள் வாழாது என்கின்ற உடலை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க.
ம்
சரி, சோதனைக்கு என்ன பண்ணுறீங்க? ஒரு நாள் சாதாரண உணவு சாப்பிட்றீங்க. அப்போ என்ன ஆகும் அந்த உடல்?
எடை கூடும். மூணு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ கூடும்.
எத்தனை எத்தனை கிலோ கூடலாம்?
மூணு கிலோ நாலு கிலோ கூடும்.
மூணு கிலோ நாலு கிலோ தோராயமாக கூடலாம்.
ம்
சரியா? சரி, அந்த கூடிய எடை வந்து என்ன எப்படி கரைப்பீங்க? மீண்டும் ஒரு மூணு நாள் நீரை மருந்தாக இருந்து இந்த மூணு நாளில் ஒரு நாளில் ஏறி அந்த ஆறு நாலு கிலோ எடையை மூணு நாள் நீங்கள் கரைச்சிடுறீங்க.
மீண்டும் தண்ணி தண்ணியாக எடுத்துக்கணும். நீர் உணவு மூணு நாள்.
சரியா? அதுக்கப்புறம் அந்த கரைச்சதுக்கப்புறம் நாக்கில் மஞ்சளாக படிச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க? சில பேரிச்சம்பழங்களை எலுமிச்சஞ்சாறில் ஊற வச்சு புளிப்பு இனிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
பேரிச்சம்பழமும் நிலக்கடலை ஊற வச்சு எடுத்துக்கணும்.
அதை சாப்பிட்டு சுத்தப்படுத்துறீங்க. அது முடிஞ்சு போச்சா?
சரிங்க. நல்லது.
அடுத்தது என்ன பண்ணுறீங்க? எடலடை குறையுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்க? ஒரு நாள் பூரா என்ன பண்ணுறீங்க? நீரை மட்டும் அருந்துறீங்க.
இறந்துடும்.
அப்போ எடையை பார்க்குறீங்க. எடை என்ன ஆகலை?
கூடலை, குறையலை, நின்றுச்சு.
குறையல. அப்போ என்ன உறுதி ஆயிடுச்சு?
அப்போ இதுதான் இதுதான் இயற்கையாக உள்ளது இதுதான்.
எடை குறையலன்னு உறுதியாகி போச்சு. ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க? உலர் நோன்பு போடுறீங்க.
சரிங்க.
அப்பவும் உடல் எடை குறையல.
ம்
அப்போ என்ன ஆயிடுச்சு? உறுதியாக இது மாறல, உடல் எடை இன்னைக்கு குறையாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
மாறல.
ரெண்டாவது முடிஞ்சு போச்சா?
ம்
மூன்றாவது கடின உழைப்பு வருது. கடின உழைப்பு என்ன பண்ணுவீங்க? கை கால் வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
பேரிச்சம்பழம் அப்பப்போ ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டுக்கணும்.
பேரிச்சம்பழமும் நான் அப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு சாயங்காலம் வரைக்கும் வேலை இருக்குதுன்னு வச்சுக்குவோம்.
சாப்பிட்டுக்கணும்.
சில பேர் காலையில் எட்டு மணிக்கு தொடங்கி சாயங்காலம் செய்வாங்க.
இருக்குது. சரிங்க.
அப்போ என்ன இடையில இடையில டீ குடிப்பாங்களே, அதே மாதிரி ஒரு மணிக்கு டீ குடிப்பாங்க, இடையில புகையில போடுவாங்க, பீடி குடிப்பாங்க.
ம் ம்
இதே மாதிரி என்ன பண்ண நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு நாலஞ்சு பேரிச்சம்பழம் வேர்க்கடலை சாப்பிட்டு சுத்தப்படுத்திட்டே இருக்கிறீங்க.
பேரிச்சம்பழம். சரிங்க.
முடிஞ்சு போச்சா? அடுத்தது இந்த உடல் எடை குறையாத நின்று க கவனிச்சாச்சு, அப்புறம் நீரில் போட்டு கவனிச்சாச்சு, அப்புறம் வந்து சா சாதாரண உணவை சாப்பிட்டு கவனிச்சாச்சு, அடுத்தது வந்து கடின உழைப்பு சாப்பிட்டு அந்த உணவு பழக்கத்தை மாற்றியாச்சு.
காற்றுல போட்டு காமிக்கணும். ம்
அப்போ நாலு வகையில் உணவு பழக்கத்தை மாற்றுறோம். நாலு வகையாக உணவு பழக்கம் மாற்றுறோம். அஞ்சாவது என்ன பண்ணுறீங்கன்னா, சுத்தமாக ஆனதுக்கப்புறம் இயற்கையாக எந்த வேலையும் கிடையாது, உயிர் மட்டும் சராசரி வேலை செய்கிறீங்க, வீட்டுக்கு போகிறீங்க, தொழில் பண்ணுறீங்க, கடை நடத்துகிறீங்க, இயற்கை உணவு பண்ணுறீங்க, என்ன வேணால் பண்ணுறீங்க, பேங்க்கு போகிறீங்க, எல்லாம் சராசரி மனிதன் எல்லா வேலையும் பண்ணுறான்.
ம் சரிங்க. ம் ஆமாம். சரிங்க. வண்டியில் போகிறோம், சைக்கிளில் போகிறோம், எல்லாம் வரோம்.
அந்த சைக்கிளில் போகிறீங்க, சாதாரண.
சரி.
அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா நீரை மருந்தாக அருந்தி காற்றை உணவாக எடுத்து நீங்கள் நீண்ட காலம் வாழ முடியும்.
ஃபிசிக்கலாக
இந்த நீர் ஆ அந்த காற்றுல இருக்கிற அப்படி நன்கு சுத்தமானதுக்கப்புறம் இந்த உடம்பானது நன்கு சுத்தமான தேகமானது ந காஸ்மிக்லேருந்து எனர்ஜி எடுத்துக்கும், அது பக்கம் சூரியன்லேருந்து எனர்ஜி எடுத்துக்கும், நைட்ரஜன் புரோட்டீனாக மாறிக்குது.
நைட்ரேட்டை புரோட்டீனாக மாற்றிக்கணும். ம் நைட்ரேட் என்னங்க? நைட்ரஜன் நைட்ரஜனை வந்து ஆமாம்.
அந்த காற்றுல வந்து நைட்ரஜன் செவன்ட்டி எயிட் இருக்கு இல்லையா, டுவெண்ட்டி ஒன் ஆக்சிஜன் இருக்குது. ஆக்சிஜன் பாட்டு உள்ளே போயிடும், நைட்ரஜன் பாட்டு உள்ளே போயிடும்.
ம்
நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்குது. அதே மாதிரி தாவரத்தில் சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்குது.
ம் இருக்குது.
கண்ணுக்கு தெரியாத நுகல் துகளாக இருக்குது.
ம்
இந்த கண்ணுக்கு தெரியாத துகளாக மாறுகின்ற பொழுது அது மேக்னெட்டாக மாறிடும். அதுக்கு பேர் பேரா மேக்னெட் பேர்.
மேக்னெட்டிக் ஃபீல்டு.
பேரா மேக்னெட்டுங்கிறது தான் விஷயம். Repel magnet, dia magnet, para magnet, attract magnet மூணு இருக்குது.
ம்
நாம் வந்து பேரா மேக்னெட்டாக மாறணும். லைட்டு பட்டால் மட்டும் உடம்பு வந்து காந்தமாக மாறும். காந்த பண்புகள் இருக்கும், ஆனால் லைட்டு பட்டால் முழுமையாக காந்தமாக மாறும். அது பேராமேக்னெட் பேர். பேராமேக்னடைஸே டாக்டர்னு பேர். டாக்டராக மாறிடுதுன்னா இன்றைக்கும் எம்ஆர்ஐ ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா பேராமேக்னெட் வச்சுருப்பாங்க. லைட்டு பட்டால் மட்டும் அந்த வேலையை பண்ணும், இல்லாட்டா அது பண்ணாது. அப்போ நமக்கு வந்து ஒட்டுகின்ற காந்தமும் தேவையில்லை, விலகி போகிற காந்தம் தேவையில்லை. எப்போ வெளிச்சம் படுதோ அப்போ காந்தமாக மாறணும். அப்போ நமக்கு உடம்பு வெளிச்சம் எப்படி படுது? சூரியன் பட்டுன்னு காந்தமாக மாறுது, எனர்ஜி கிடைச்சிரும். தாவரத்துக்காவது சூரியன் தான் மட்டும் இருக்கும். நமக்கு விண்வெளியிலேருந்து கதிர்வீச்சு வந்துகிட்டே இருக்கனால எப்பவுமே நம்ம காந்தமாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருக்கும்.
இதுதான் உண்மை.
என்னதுங்க ஒட்டுகிற ம காந்தம் இன்னொன்னு சொன்னீங்க என்னது?
விலகி போகிற காந்தம், ம் விலகிற காந்தம்.
விலகி போ விலகுறது. அ ப்ளஸ்ஸு, மைனஸு.
ஆமாம், அது ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. நம்மளது எப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிச்சம் பட்டால் மட்டும் காந்தமாக மாறும்.
மைனஸ் இருக்காது.
அது சமநிலை நியூட்ரலாக மாறிடும்.
சமநிலை ஆயிருது. நியூட்ரல்.
அந்த நியூட்ரலாக மாறும்.
அ ஈக்குலிபிரியம் ஈக்குலிபிரியம் காந்தம்.
வெளிச்சம் பட்டால் மட்டும்தான் நியூக்ளிபியம் மாதிரி இருக்கும், அது ஈக்குவலாக இருக்கும், நியூட்ரலாக மாறிடும்.
ஆமா. சரிங்க.
அப்போ வெளிச்சம் எப்போ படாது போகணுன்னு கேட்டிங்கன்னா சூரியனுக்கு அது வெளிச்சம் பட்டுக்கிட்டே இருக்கும். ஆறு மணிக்கு மேலே உணவு தயாரிக்காது. நாம் இரவும் பகல் உணவு தயாரிக்கணும்னா காஸ்மிக்லேருந்து கதிர் வந்துக்கிட்டே இருக்குது. அது மேலே பட்டு பட்டு எப்பவுமே நமக்கு எனர்ஜி கொடுத்துட்டே இருக்குது.
அது உணவா மாறிக்கிறது.
உணவாக மாறி ரத்தம் சுத்தமாக இருக்கனால எந்த அழுக்கும் உள்ளே செலுத்தாதனால ரத்தம் தூய்மையாக இருக்கனால இனப்பெருக்கம் நடந்துகிட்டே இருக்கும்.
நைட்டு தான் படாது.
இப்படி சுத்தப்படுத்திங்கன்னா தொண்ணூறு வயசு கிழவனு கூட உடனே ரெண்டாவது நாளில் சிகப்பு ரத்தமாக மாதிரி ஹீமோலட் ஹீமோகுளோபின் அதிகமாக காட்டும்.
கூடிரும். ம்.
இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு உலகத்துக்கு காட்டுவீங்களா?
சரிங்க. நல்லதுங்க.
சொல்லிக் கொடுப்பீங்களா?
ஆ கட்டுவோங்கய்யா. சொல்லிக் குடுப்போம். இத தெரிஞ்சுக்கிட்டு நான் உணர்ந்துட்டு பிராக்டிகலா பண்ணி காமிச்சுட்டு, பார்த்துட்டு பண்ணிடுறோம்.
இதை புரிஞ்சுக்குங்க, நிதானமாக செய்யுங்க ஒவ்வொன்றா. ஆ சரி, இதை என்ன பண்ணுறீங்கன்னா தினமும் இந்த குறிப்பேட்டில் எழுதுறீங்க.
சொல்லிடுறோம். ம்.
ஒரு ஒரு கூட ஒரு குயர் ஏடு வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க. ஆ.
அப்புறம் வந்து எடைக்கருவி வெயிட் மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு தற்காலிகமாக ஒரு இனிமே கேன் வாங்கி வச்சுக்கோங்க.
சரிங்க. இருக்குய்யா. வச்சிருக்கேன்.
புரியுதா? அப்போ என்ன பண்ண தினமும் எழுதுறத வந்து வாட்ஸ்அப்பில் போடுங்க.
ம்.
தினம் வந்து ஒரு அரை பக்கத்தில் என்ன பிரச்சனைன்னு எழுதுங்க. உங்கள் சந்தேகமெல்லாம் வாழ்க்கையில் ஏற்பட்ட சந்தேகம், மரணத்தை பற்றி க சந்தேகம், வினைகளை பற்றி சந்தேகம், தீய வினைகள், நன்வினைகள், கர்ம வினைகள், இதெல்லாம் எழுதிட்டு வாங்க.
சரிங்க. ஆ. ஆ இருக்கு. ம். சரி. நல்ல சரிங்க.
எழுதிட்டு வந்துட்டு பயிற்சி பண்ணிட்டு வாங்க.
ம்.
புத்தகத்தை பல முறை நூறு முறை படித்து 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 ஏற்றுங்க.
சரிங்க. நல்லது.
அதுலேருந்து கேள்வி கேளுங்க. சரியா?
சரிங்க.
அப்போ தூக்கம் வந்து அது குறைஞ்சிரும்.
தூக்கம் அதிகமா வருது. தூக்கம் குறைஞ்சிருமாய்யா?
தூக்கம் அதிகமாக வந்ததுனால உடம்பு கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
நடுநிலை தூக்கமாக வரணும். இப்போ நான் காலையில் இரவு வந்து என்ன பண்ணேன், பன்னெண்டு மணிக்கு அங்கே வந்துட்டேன்.
ம். சரிங்க.
படிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம். பகல்லையா? பகல்ல தூங்குறது?
இரவு நேற்று நீங்கள் வந்த பிறகு சிவகாசி பன்னெண்டு மணிக்கு வந்து இறக்கி விட்டேன்.
சரி. ஆமா.
அப்புறம் தான் நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம்.
ரெண்டு மணி வரைக்கும் படிச்சுக்கிட்டு அப்புறம் நானும் அங்கேயே பண்ணேன். அந்த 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 இதில் அழகாக சுத்தமாக போட்டு அழகாக படுத்து தூங்கிட்டேன்.
சரிங்க. ஆ.
நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டேன். மறுபடியும் மறுபடியும் படித்தேன். எந்திரிச்ச மற்ற தகவலாம் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு மீண்டும் படுத்துட்டேன்.
சரி.
படுத்துக்கிட்டே எனக்கு எந்த கவலையும் இல்லை.
இல்ல. நல்லாருக்கு.
எங்கேயும் நான் போகலை, அங்கேயே தான் இருந்தேன்.
தூக்கம் வரும். ம். ம். அப்படிங்களா?
எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை.
சரி பரவால்ல.
இன்றைக்கி சுறுசுறுப்பாக தான் இருக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த மாதிரி சூழலுக்கு தான் மாறிக்கிறோம்.
ம்.
அதுக்கு தான் போர்வை வச்சுருக்கேன். போர்வை தூக்கி போட்டு வச்சு கண்ணில் கட்டி வச்சு அவ்வளவுதான், தூங்க வேண்டியது தான்.
சரிங்க.
ஏன்னா யாரும் தொந்தரவு, எல்லோரும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. யாரும் எந்த தொந்தரவும் பண்ணல.
அவ்வளோதான்.
அப்படி தொந்தரவு இல்லாமல் இருந்தால் போதுமே.
சரி அவ்வளோ.
இல்லை டவுனில் டவுனில் கொண்டு வச்சிங்க, போலீஸ்கிட்ட எதுக்கு படுத்துருக்க ஏன் கேள்வி கேட்பான்.
ஆமா. ஆமா.
இப்படியெல்லாம் நம்ம டிக்கெட் வாங்கியிருக்க என்ன பண்ணியிருந்தாலும் புதுசுக்கு கேட்பான்ல, என்ன சந்தேகம்?
கேட்பாங்க.
நல்ல வேளை அந்த கேள்வியில் இல்லை.
ஆமா.
சரியா?
ம். நல்லதுய்யா.
செய்யுங்க, முன்னேறுங்க. நன்றி.
பண்ணிடுறேன். ரொம்ப நன்றிய்யா.
ம்.